முதல்ல உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க. உங்க பேரு?
சிவாய நமக. என்னோட பேர் வந்து ம. நரேந்திரவளன்.
எத்தனாம் வகுப்பு படிக்கிறீங்க?
நான் வந்து 7ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
உங்களோட வயது?
இந்த உடலின் வயது 12, உயிரின் வயது சிவன் வயது.
சரி, கேள்வி ஆரம்பிக்கலாமா? நமசிவாய விளக்கம் சொல்லுங்க.
ந அப்படின்னா வந்து திரியோதன சக்தி, ம அப்படின்னா மலங்கள், சிவம்,
சீனா ய.
ஏ அப்படின்னா மறைப்புத்தன்மை.
சரி, எழில்ஞான பூஜை என்னென்ன சொல்லுங்க.
ஓதல், ஓதுவித்தல், கேட்டல், கேட்பித்தல், சிந்தித்தல்.
Very good. அகச்சந்தான குரவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
4 பேர் இருக்காங்க.
பேர் சொல்லுங்க.
திருநந்தி தேவர், சனத்குமரர், சத்தியஞான தரிசினிகள், பரஞ்சோதி மாமுனிவர்.
Very good. சிவஞான போதத்தை அருளியது யாரு?
மெய்கண்டார்.
மெய்கண்டர். அவர் யாரோட சிஷ்யன்?
பரஞ்சோதி மாமுனிவரோட சிஷ்யன்.
சத்காரியவாதம்னா என்ன?
இல்லது தோன்றாது, உள்ளது அழியாது.
Very good. ஆணவ மலம் உயிரை மறைத்திருப்பதற்கான உதாரணம் ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க.
செம்பு பாத்திரத்தில் களிம்பு கலந்திருப்பது போல.
சரி, தத்துவங்கள் எத்தனை இருக்கு மொத்தம்?
36.
36. என்னென்ன சொல்லுங்க.
சிவ தத்துவம் 5, வித்யா தத்துவம் 7,
ஆன்ம தத்துவங்கள்?
24.
Very good. சக்தி நிபாதத்தின் 4 நிலைகள் என்னென்ன?
சத்தியநிபாத்தினால் நான் மந்தம், மந்ததரம், தீவிரம், தீவிரதரம்.
அதை எப்படி சொல்லணும்? ஃபர்ஸ்ட்ல இருந்தேன்னா சொல்ல, எப்படி ஆர்டரா சொல்லணும்னு எப்படி சொல்லணும்? மந்த தரம்,
மந்ததரம் மந்தம், தீவிரதரம் தீவிரம்.
தீவிரம், தீவிரதரம். சரியா? சரி, முத்தியோட 4 நிலைகள் என்னென்ன?
முக்தியோட 4 நிலைகள் வந்து சமலோகம், சாலோகம், சாமீபம், சாருரம், சாயுச்சியம்.
சாலோகம், Very good. இப்ப முத்தில 4 நிலைகள் சொன்னீங்க, அப்படிதானே?
ஆமா.
அதுல 3 படிகள் இருக்கு. என்னென்னு தெரியுமா?
முக்தியில 4, முக்தி
3 படிகள். 3 படிகள்பா.
மலபரிபாகம், திருவினை ஒப்பு, சக்தி நிபாதம்.
வெரி குட். போதும்னா?
நன்றி.